என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம். உங்களுக்கு ஆவணி மாதம் முப்பதாம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு காலையில் பதினோரு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம், பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பாஞ்சராத்திர ஜெயந்தி, மிக முக்கியமான நாள். அதே போல இந்த நாளில் இருக்கக்கூடிய இன்னொரு விசேஷம் மகா வியதீபாதம். இன்னைக்கு மாழையபட்சத்தில் மகா வியதீபாதம். மேஷராசி என்பர்களே, இந்த மகா வியதீபாதத்தை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும். சில குடும்பங்களில் துர்மரணங்கள் நடந்துட்டே இருக்கும். ஏன்னே காரணம் தெரியாது. என்ன அப்படி ஒரு கஷ்டம் வருத்துறதே அப்படின்னு நினைப்போம். அப்படி மிகப்பெரிய பரம்பரையாக வரக்கூடிய ஆபத்துக்கள் கூட விலகணும்னா இந்த மகா வியதீபாதத்தில் நம்முடைய பித்ருக்களுக்கு இன்னைக்கு சிரார்த்தம் திதி கொடுக்கணும். கொடுத்தா அந்த துன்பங்கள் விலகும். அதே போல இன்னைக்கு மகாலட்சுமியை மனதில் நினைத்து துதிக்கக்கூடியவர்களுக்கு செல்வ செழிப்பும் பெருகும். மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வருமானம் உயரும், மனசுல தைரியம் அதிகமாக இருக்கும், உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும், புதிய சொத்து வாங்கும் யோகம் உண்டு. வேலைக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணா வேலை கிடைக்கும், வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். ரிஷபராசி என்பர்களே, இந்த சந்திர பகவான் என்ன பண்றாரு, நம்ம தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். நல்ல வருமானத்தை கொடுப்பார். ஏற்கனவே அங்க குரு பகவான், குரு சந்திர யோகம். ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம் வரும். நிறைய கற்பனை திறன் வளரும். நல்ல கவிதைகள் கட்டுரைகள் எழுதணும். யங்ஸ்டர்ஸ் மனசுல நிறைய கற்பனை திறன் ஊறும். இன்னைக்கு புதிய புதிய கவிஞர்கள் உருவாகக்கூடிய தினம். குடும்ப கவலைகள் மறையும். வியாபாரத்தில் உள்ளூர் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். இந்த tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பு நல்ல திருப்திகரமாக இருக்கும். புதிய சொத்து வாங்கும் யோகமும் பல ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ உண்டு. மிதுனராசி என்பர்களே, நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது.
இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் ராசியில் இருக்கார். மனசுல ஒரு பரபரப்பு இருக்கும். ஏழு குடையவரும் இரண்டு குடையவரும் கூடி நம்முடைய ராசியிலே இருக்கிற போது முக்கியமான நபர்களை இன்னைக்கு நம்ம சந்திப்போம். இல்லை அவங்க வந்து நம்மளை சந்திப்பாங்க. நல்ல வருமானம் வரக்கூடிய வழிகளை திட்டம் தீட்டுவோம். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நம்முடைய அழகு உணர்ச்சியை அதிகப்படுத்துவார். மனைவி சொல்லே மந்திரம் இருக்கக்கூடிய வாழ்க்கை இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி. தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாம் உண்டு. ஒரு பரபரப்பு மட்டும் இன்னைக்கு இருந்துட்டே இருக்கும். கோபப்படக்கூடாத நாள். கடகராசி அன்பர்களே, நிறைய பேருக்கு இன்னைக்கு ஃபாரின் போகணும்னு ஒரு ஆசை இருக்கும். அதுக்கான முயற்சியை பண்ணுவீங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பணம் இன்வெஸ்ட் பண்ணு இன்னைக்கு இருக்கும். பயணங்கள் நிறைந்த நாள். வாக்கு சாதுரியம் பெருகும். பழைய சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சியில் போய் இறங்குவீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு அபரிமிதமான வளர்ச்சி வரும். அலுவலகத்தில் ஒரு முக்கியமான பதவிக்கு நாம தேர்ந்தெடுக்கப்பட போகிறோம். இன்னைக்கு நல்ல ரெகக்னிஷன் நமக்கு கிடைக்க போகுது. நல்ல நாள் இது. சிம்மராசி அன்பர்களே, சூரிய பகவான் ஆட்சியாக இருப்பது ஒரு யோகம். லாபத்திலே குரு பகவான் இருப்பது ஒரு அதிர்ஷ்டம். இன்னைக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். நல்ல பண வளம் இருக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி மனசுக்கு சந்தோஷம் தரும். ஆனா ரெண்டுல செவ்வாய் உட்கார்ந்துட்டு அப்பப்போ நம்மளை டென்ஷன் ஏற்றி பார்ப்பார். நம்ம கொஞ்சம் மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கணும். வாயை திறந்தா ஓ முருகா ஓ முருகான்னு இப்ப சொல்லிட்டே இருக்கணும். எந்த பிரச்சனைகளும் நம்முடைய பேச்சினால் வராது. மனமகிழ்ச்சியான ஒரு நாள். தொட்ட காரியங்கள் துலங்கும் உங்களுக்கு. Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். ஒரு புதிய வேலை ஒன்று தேட போறீங்க. அந்த வேலை கிடைக்கும். மூத்த சகோதரி உங்களுக்கு உதவியாக இருப்பார். ஆபீஸ்ல ஒரு டென்ஷன் இருக்கும். பிசினஸ்ல அளவா இன்வெஸ்ட் பண்ணிக்கணும். இன்னைக்கு பலருக்கு வேலை சம்பந்தமான பயணங்கள், வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள் அமையும். சில பேர் வியாபாரம் மாற்றி வேறொரு வியாபாரம் ஆரம்பிக்கலாமான்னு இன்னைக்கு யோசிக்க போறோம். நல்ல நாளுங்க. Tulam ராசி என்பர்களே, பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கு. ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான், குரு பகவான். இதை விட வேற என்ன வேணும் நமக்கு? நம்முடைய கர்மாதிபதி சந்திர பகவான் தர்மஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கார். இன்னைக்கு நிறைய தர்மங்கள் பண்ணுங்க.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடான்னு சொன்னார் பாருங்க கவிஞர். அந்த மாதிரி உங்களுடைய நல்ல உள்ளத்திற்கு இன்னைக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். நல்ல அனுக்கிரகமான நாள், நல்ல வருமானம் வரும். தந்தை வழி ஆதரவு உங்களுக்கு உண்டு. பெரிய பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். உடம்பில் இருக்கக்கூடிய வியாதி ஒன்று நிவர்த்தி ஆகும். மனமகிழ்ச்சியான நாள். Viruccikam ராசி என்பர்களே, பகல்ல பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரி அதுவும் பேசக்கூடாது இல்லையா? இன்னைக்கு Viruccikam ராசிக்காரர்கள் வார்த்தைகளை அளந்து பேசணும். யாருக்கும் பணம் தரேன்னு வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு பணம் கொடுத்தா அது திரும்ப வராது. நம்பிக்கை துரோகங்கள் சிலருக்கு நடக்கும். விலை உயர்ந்த நகைகள், பணம் இவை களவு போவதற்கும் பறி போவதற்கும் இன்னைக்கு வாய்ப்புகள் அதிகங்கிறதுனால நம்ம கவனமா இருந்துப்போம். கொஞ்சம் உடல் நலத்திலையும் அக்கறை எடுத்துட்டா இந்த நாள் நல்ல நாள். அம்மாவுடைய உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கணும். பயணங்களை இன்னைக்கு அவாய்ட் பண்ணுவோம். Tanucu ராசி என்பர்களே, மிக மிக நல்ல நாள். ராசிக்கு அதிபதியான குருவும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அற்புதமான நாள். எல்லா காரியமும் வேகமாக நடக்கும். மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். தாம்பத்திய உறவிலே இருந்த ஒரு சிக்கல் இன்னைக்கு தீரும். நிறைய பேருக்கு கல்யாண விஷய பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடக்கும். வியாபாரம், அது சம்பந்தமான ஒப்பந்தங்கள், அது சம்பந்தமான பேச்சுக்கள் எல்லாம் இன்னைக்கு உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் பெருகும். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல குருவும் சந்திரனும். நிறைய பேருக்கு வந்து இப்ப பேரண்ட்ஸ் சம்மதிக்கல, நம்ம கல்யாணத்தை நம்மளே பார்த்துக்கிடுவோம்னு முடிவெடுத்து இளைஞர்கள் வீட்டை விட்டு கிளம்புவாங்கன்னு இருக்கு. பேரண்ட்டுடைய கன்கரன்ஸ் இல்லாமல் எதையும் செய்யாதீங்க. அவர்களை மனதை குளிர வைத்து உங்கள் காதல் திருமணங்களை நடத்திக்கிடலாம். மனசை வேதனைப்படுத்தி ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. அதே நேரத்தில் அட்டமத்தில் சூரியன், அரசு அலுவலர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவங்களை பகைச்சிக்க கூடாது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தையருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். வியாபாரத்தில் அளவாக இன்வெஸ்ட் பண்ணினா போதுங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம படிப்பில் இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டை அதிகப்படுத்தினா நமக்கு நல்லது. கும்பராசி என்பர்களே, ஐந்தாம் இடத்துல குருவும் சந்திரனும் அற்புதமான நேரம். நமக்கு யாரோடு பகைமை இருந்ததோ அந்த பகைமை விலகும், நட்பு உருவாகும். நிறைய பேர் வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் இன்னைக்கு ஆரம்பிப்பீங்க.
பல குடும்பங்கள்ல குழந்தை பாக்கியம்ங்கிற நல்ல செய்தி இன்னைக்கு வரப்போகுது. குழல் இனிது யாழ் இனிது என்பர்தம் மக்கள் மழலை சொல் கேளாதார் நான் வள்ளுவர். அப்படி நல்ல குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய நாளுங்க. நல்ல குடும்ப வருமானம் பெருகும், மனசுக்கு மகிழ்ச்சி பெருகும். நீங்க நல்லவங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் இன்னைக்கு. மீனராசி என்பர்களே, வியாபாரத்தை விரிவு பண்ணணும், கடன் உதவி வேணும் தானே எதிர்பார்க்குறீங்க. அந்த கடன் இன்னைக்கு உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். புதிய வீடுமனை வாங்கக்கூடிய யோகம் உருவாகும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும், மனமகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?